ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to TOP TENty. +2 public exams முடிச்சுட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இந்த டயத்தில் காலேஜ் சேர்றதுக்கான வழிகளையும் பார்த்துட்ருப்பீங்க. என்ன கோர்சஸ் இருக்குது, என்ன காலேஜஸ் இருக்குது, அதை பற்றி பார்த்துட்ருப்பீங்க. அதை பற்றியான வீடியோ தான் இந்த வீடியோவும். இதில் சின்ன சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்காக தான் மேக் பண்ணியிருக்கோம். ஓகே, கடைசி வரைய பாருங்கள். இதில் குறிப்பாக வந்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான். என்ன அவேர்னஸ்னால், நிறைய காலேஜஸ், குறிப்பாக ப்ரைவேட் காலேஜஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேன்வாஸ் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டுக்கே நேராக வருவாங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பண்ணிவிட்டு எங்கள் காலேஜில் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு ஆஃபர் பண்ணுவாங்க. இப்போவே வாங்கன்னு சொல்லிவிட்டு உங்களை கூப்பிடுவாங்க. இப்போ உங்கள்கிட்ட இருக்க சர்டிஃபிகேட்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, இப்போவே இனிஷியலாக ஒரு அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணுங்கள், அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. தயவு செய்து அந்த மாதிரி யாருமே போயிடாதீங்க. சில காலேஜஸ் நல்ல காலேஜஸும் இருக்குது. ஆனாலும் பெரும்பாலுமான காலேஜ் வந்து சீட்டு ஒழுங்காக ஃபில் ஆகாத காலேஜு, குவாலிட்டி இல்லாத காலேஜஸ் தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. நல்ல காலேஜஸ், குவாலிட்டி இருக்க காலேஜஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவுன்சிலிங்லேயே போயிடுவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குறிப்பாக இன்ஜினியரிங் காலேஜஸ் வந்து பண்ணுவாங்க. ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் தான் அதிகமாக இந்த மாதிரி வேலைகளை பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜஸில் நீங்கள் இன்ஜினியரிங் படிக்க ஆசைப்பட்டீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து கவுன்சிலிங் கால்ஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த கவுன்சிலிங்கில் அப்ளை பண்ணி நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் போயிட்டு டேரெக்டாக போயிட்டு நீங்கள் கவுன்சிலிங்கில் காலேஜை சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலேஜ் போங்க. உங்களுக்கு காலேஜை பற்றி விசாரிக்கிறதா இருந்தால் மட்டும் நீங்கள் இப்போ போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஆனால் காலேஜில் போய் எந்த ஒரு அமௌண்ட்டும் எந்த ஒரு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதே மாதிரி தான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. Arts and science college private காலேஜுக்கு செப்பரேட்டு. நிறையா ப்ரைவேட் காலேஜ் ஓனாகவே பண்ணுவாங்க. ரிசல்ட்டு வர விட்டு நீங்கள் டேரெக்டாக போய் அட்மிஷன் போடலாம். கவர்மெண்ட் காலேஜுக்கு அங்கேயும் கலந்தாய்வு தான், கவுன்சிலிங் தான் நடக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணியே போய்க்கங்க. எல்லா கோர்சஸுக்குமே அப்படி தான். தயவுசெய்து போய் யாரும் ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வருஷம் வருஷம் ஏமாந்துட்டு இருக்காங்க. அதுக்கான சின்ன அவேர்னஸ் தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த காலேஜ் என்ன படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறத நிறைய யோசிங்க. உங்கள் ஃபேக்கல்ட்டிஸ் மெம்பர்கிட்ட கேளுங்க. ஐ மீன் உங்கள் காலேஜ் ஸ்கூல் டீச்சர்ஸ்கிட்ட நல்லா கேளுங்க, தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க, நல்லா விசாரிங்க. விசாரிச்சுட்டு அப்புறம் நீங்கள் போய் எதாக இருந்தாலும் நீங்கள் சேருங்க. அடுத்தவங்க வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக போய் சேராதீங்க. முக்கியமாக ப்ரைவேட் காலேஜஸில் போய் நீங்கள் நிறைய பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? அதுக்கடுத்து எந்த படிப்புக்கு எப்போ அப்ளை பண்ணணுங்கிறத கரெக்டாக பாருங்கள். நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளாரிட்டியாக கொடுத்துருவாங்க. முக்கியமாக அண்ணா யூனிவர்சிட்டிக்கு தனியாக anna University கவுன்சிலிங் வந்து கால்ஃபர் பண்ணிடுவாங்க நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு. எம்பிபிஎஸ்க்கு நீட்டு அது செப்பரேட் ப்ராசஸ். அந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் படிக்கிறதுக்கு அது செப்பரேட்டு. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கோயம்புத்தூர்லேருந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் அது தனியாக நடக்கும். வெட்டினரிக்கு வெட்டினரி யூனிவர்சிட்டியிலேருந்து தனியாக ப்ராசஸ் நடக்கும். ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்குமே தனித்தனியாக ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கும்.
ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜை பொறுத்தவரைய அவங்க செப்பரேட்டாக பண்ணுவாங்க. மேக்ஸிமம் காலேஜ் செப்பரேட்டாக பண்ணுவாங்க. அதுலேயே self finance course, government courses நிறையா இருக்குது. எல்லாமே நல்லா விசாரிச்சுட்டு ஜாயின் பண்ணுங்கள். நல்ல காலேஜாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப டேர்னிங் பாயிண்ட் வந்து காலேஜ் பீரியட் தான். ஏன்னா நீங்கள் என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணுறீங்க, எந்த காலேஜில் படிக்கிறீங்க, குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன், இதை பொறுத்து தான் லைஃபோட நெக்ஸ்ட்டு 40 இயர்ஸ் வந்து உங்களுக்கு ரன் ஆக போகுது. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான பீரியடு. பிடிக்காத படிப்பு, ஒரு குவாலிட்டியே இல்லாத காலேஜ், அந்த மாதிரி இடத்துல படித்து லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். வேறு என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, நம்ம ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.